இன்றைக்கி சின்ன குழந்தைங்கள்லாம் உடனே பண்ணுற மாதிரி, புதுசாக கல்யாணம் ஆனவங்கெல்லாம் ஐயோ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்காக ஒரு மஷ்ரூம் குழம்பு. ஒரு வானிலையை வச்சுட்டு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி சோம்பு போடுங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மூணு வெங்காயம், நீங்கள் பெருசு பெருசாக வெட்டணும்னு அவசியமே, சின்ன சின்னதாக வெட்டணும்னு அவசியமே இல்லை, பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, போட்டு நல்லா வதங்கட்டும். அது வதங்கும் போது இந்த கண்ணாடி பதம்னு ஒன்று சொல்லுவாங்க, அப்படியே கிளாஸ் மாதிரி இருக்கும் வெங்காயம். பெருசு பெருசாக இருந்தால் சாப்பிடும்போது வாய்க்கு நறுக்கு நறுக்குன்னு நல்லாயிருக்கும். வதங்கி வரும், உங்களுக்கே தெரியும், அதில் காட்டுவேன் பாருங்களேன். இந்த கண்ணாடி பதம் வரும்போது இப்போ கொஞ்சம் வர ஆரம்பிச்சிருச்சு, நல்லாவே தெரியுது. உப்பு கொஞ்சம் சேர்த்துருங்க அதில். நான் உப்பு போட்டது இதில் காட்டல உங்களுக்கு. உப்பு போட்டுடுங்க. போட்டால் தான் அது சீக்கிரம் வதங்கும். அது ஒரு பக்குவம். எப்போவுமே எந்த வெங்காயம் வதக்கினாலும் கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கினீங்கன்னா அது சீக்கிரமாக வதங்கிடும். அந்த வெங்காயத்தில் உப்பு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ வந்துருச்சு பாருங்கள் அந்த பதம், தெரியுதுங்களா? கண்ணாடி பதம்னு சொன்னேன்ல, அது பாருங்கள், கிட்ட காட்டுறேன் பாருங்கள். அப்படியே கண்ணாடி பார்த்தாலே கண்ணாடி மாதிரி எண்ணெய் தனியாக வந்துடும், வெங்காயம் தனியாக இருக்கும். இதுதான் கண்ணாடி பதம். இந்த நேரத்தில் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை நல்லா கையில் கசக்கி அப்படியே போடுங்க. நல்லா வாசனை தூக்கலாக இருக்கும். நல்லா வதக்கி விடுங்க, நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் மூணு தக்காளி நல்லா பெருசு பெருசாகவே வெட்டி அது கூட சேர்த்துருங்க. இது வதங்கி வரும். வதங்கி வரும்போது உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மஷ்ரூம் நல்லா சுத்தம் பண்ணி கட் பண்ணி கழுகி அதில் சேர்த்துக்கோங்க. மஷ்ரூம் எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு நான் இன்னொரு தரம் உங்களுக்கு ஒரு ஷார்ட் வீடியோவில் போடுறேன். மஷ்ரூம் உடம்புக்கு ரொம்ப நல்லது, புரதச்சத்து மிகுந்தது. நீங்கள் அதில் தண்ணி கிண்ணி எதுவும் விட வேணாம், அப்படியே மேலே போட்டு இப்படி ஒரு பெரட்டு அப்படி ஒரு பெரட்டு நாலா பக்கமும் நல்லா பெரட்டி விடுங்க. இப்படி போட்டிங்களா அப்படியே கீழே இருந்து எடுத்து மேலே போடுங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் கீழே இருந்து எடுத்து மேலே போடுங்க. எல்லாம் ஒன்று சேர்ந்தா மாதிரி வரட்டும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு, நான் வந்து உப்பு நானே போட்டுடுறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. உப்பு மட்டும் அவரவர் சுவைக்கேற்ப, அது மட்டும் நான் சொல்லிடுறேன். ரொம்ப கஷ்டமெல்லாம் பட வேண்டியதே இல்லை, ஈஸியான வேலை. சமையல் தெரியாதவங்க கூட இதை அழகாக சமைச்சிடலாம். நல்லா பரட்டி விடுங்க. இந்த நேரத்தில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் ரொம்ப நல்லது. நிறைய பேர் மஞ்சள் வந்துட்டு சேர்க்க வேண்டாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படின்லாம் இல்லை, நல்ல மஞ்சளை வாங்கி அரைச்சி மஞ்சள் தூளை நீங்கள் சேர்க்கலாம். பாக்கெட் பவுடர் வாங்காதீங்க.
அதுக்கப்புறம் நல்லா தேங்காவை அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி இது என்னடா கலராக இருக்கேன்னு பார்க்காதீங்க. அதையும் நான் ஒரு தக்காளி போட்டு சேர்த்து அரைச்சிருக்கேன். அந்த டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும். நான் சொன்ன மாதிரியே செஞ்சுட்டு நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் போடுங்க. நல்லா கிளறி விடுங்க. எல்லா மஷ்ரூம்லேயும் தேங்காய் சேர்கிற மாதிரி நல்லா கிளறி விடுங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் சேர்த்து கிளறி விடுங்க. அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு நாலு டீஸ்பூன், ஏன்னா நம்ம மிளகாத்தூள் கொஞ்சம் தான் போட்டிருக்கோம், மஞ்சத்தூள் போடும்போது நான் போட்டேன். நாலு ஸ்பூன் மிளகுத்தூள் நல்லா சேர்த்து அதில் கிளறி விட்டுடுங்க. சீக்கிரம் மிளகுத்தூள் போட்டிங்கன்னா குழம்பு கசந்துடும். இது குழம்பாகவும் வச்சுக்கலாம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் கிரேவி தொட்டு சாப்பிடலாம். இடியாப்பத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், அதில் பபிள்ஸ் வந்து தலக் புலக்குன்னு வரும்பொழுது உங்களுக்கே தெரிஞ்சிடும் இந்த பதத்தில் இறக்கிடலாம். உப்பு மட்டும் டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு போட்டுக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். மஷ்ரூம் நல்லா வெந்து அப்படியே நல்லா அருமையாக இருக்குது. நல்லா சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. இந்த மஷ்ரூம் மிளகு குழம்ப பார்த்து செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் போடுங்க. அது கடைசியில் நல்லெண்ணெயை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெயை நான் சேர்த்தேன். சேர்த்ததுக்கப்புறம் மறுபடியும் காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோண்டு போட்டிருக்கேன்னு பாருங்கள். ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் தான், அதுக்காக தான் மறுபடியும் காட்டுறேன். குழம்புல ஊற்றிட்டு நல்லா சுற்றி கிளறி விடுங்க.
ஃபஸ்ட்டில் எடிட்டில் வச்சுக்கோ. அதுவும் சொல்கிறேன்.
ஹாப்பியாக சாப்பிடுங்க.
ஃபஸ்ட்லேயே வச்சுக்கோ.